அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்க பார்க்குறீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து அவமானம், அசிங்கம், துன்பம், வேதனை, மன கஷ்டம், இன்னல் யாரால? நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற எதிரினால, இல்ல நம்ம வேலை பார்க்குற இடத்துல எதிரினால, நம்ம எங்கேயாவது வெளியில போறோம்னா எதிரினால, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி. இப்படி இந்த எதிரினால நிறைய பில்லி சூனியத்துக்கு ஆளாகி கஷ்டப்படுறது, கந்திருஷ்டினால கஷ்டப்படுறது, இல்ல நம்மளை பத்தி தப்பு தப்பா வெளியில சொல்லி நம்ம பேரை டேமேஜ் பண்றது, இந்த மாதிரி எதிரிகளை நம்ம எப்படி பைத்தியமாக்குறது? ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு எதிரினால நம்ம பைத்தியம் ஆயிடுறோம்ல, மண்டையை போட்டு சொரிய வேண்டியதா இருக்கு, ஒன்றும் வேலைங்க புரியல, ரொம்ப மன கஷ்டம், மன இன்னல், மன நெருக்கடியில இருக்கும்பொழுது அந்த எதிரியை நம்ம பைத்தியமா. தயவு செய்து தவறான காரியத்துக்கு பயன்படுத்திடாதீங்க. உங்க எதிரியோட பேரை ஒரு 6க்கு 6 செப்பு தகட்டுல வெள்ளிக்கிழமை கால நேரம் கிழக்கு பார்த்து உக்காந்து அந்த தகட்டை எழுதுங்க. அந்த தகட்டுல அந்த எதிரியோட பேரு, எதிரியோட அம்மா பேரு, ஒரு மண்ணால செய்யப்பட்ட அகல் தீபம், ஒரு 1/2 லிட்டர் வேப்பெண்ணெய். எப்படி? ஒரு 1/2 லிட்டர் வேப்பெண்ணெய், ஒரு மண்ணால செய்யப்பட்ட அகல் தீபம், ஒரு செப்பு தகடு, இது போதும். வெள்ளிக்கிழமை கால நேரம் அந்த எதிரியோட பேரை எழுதி, அம்மா பேரை எழுதி அதை சுருட்டி, அந்த மண்ணால செய்யப்பட்ட அகல் தீபம் கொஞ்சம் அகலமா பெருசா இருக்கும். நம்ம 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்தணும்ல, விசாரிச்சு வாங்கியங்க. மேற்கு பார்த்து அந்த விளக்க வைங்க, வேப்பெண்ணெயை ஊத்துங்க, இந்த செப்பு தகடு அந்த வேப்பெண்ணெயில போட்டுருங்க. எதிரியோட போட்டோ கிடைச்சா நல்லது, அதையும் அந்த வேப்பெண்ணெயில போடலாம். அதுல நம்ம பயன்படுத்துற திரி தான் ரொம்ப முக்கியம். என்ன முக்கியம்? மனநிலை பாதிக்கப்பட்டு சில டவுன்கள்ல மூட்டை முடிச்சோட ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேல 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 போட்டு நாறு நாரா கிழிஞ்சு தொங்கும், தலை நிறைய முடி இருக்கும், அழுக்கு செமந்து சில மனநல பாதிக்கப்பட்ட ஆணோ பெண்ணோ இருப்பாங்க.
நீங்க வியாழக்கிழமை அவங்கள சந்திச்சு காலையில ஒரு உணவோ இல்லை மதியமோ நைட்டுக்கோ அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்க பக்கத்துல உட்காந்து அவங்க உடம்புல போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் அந்த நார் நாராக கிழிஞ்சு தொங்குது இல்லையா, அதுல கொஞ்சம் போல கட் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. அது சீலையா இருக்கலாம், இல்லை சட்டையா இருக்கலாம், இல்லை பேண்டா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு வந்துருங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உணவு பொட்டலாம், இல்லை செலவுக்கு பணம் காசு இந்த மாதிரி கொடுத்துருங்க. அந்த கொண்டு வரப்பட்டோம் இல்லையா, அந்த கட் பண்ணி நம்ம எடுத்துட்டு வந்தோம் பாருங்க துணி, அதை தான் நம்ம திரியா பயன்படுத்தணும். சரியா? அந்த திரியை அந்த எண்ணெயில போட்டு விளக்கு ஏற்றி இந்த அரை லிட்டர் எண்ணெயையும் நீங்க எரிய விடணும். அமர்ந்துட்டாலும் திரும்ப அந்த திரியை மேலே இழுத்து அதை தூண்டி விட்டு கசக்கி நல்லா மறுபடியும் நீங்க அதை எரிய விடணும். இந்த அரை லிட்டர் எண்ணெயை நீங்க எரிச்சு முடிச்சிட்டீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. 11 நாளோ 21 நாளோ அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி உங்களுடைய எதிரி மனநிலை பாதிக்கப்பட 1000% வாய்ப்புகள். பிறகு இந்த அகல் தீபம், அந்த போட்டோ, அந்த செப்பு தகடு எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க மயானத்துல போட்டுடலாம். உண்மையிலே அவங்கனால நீங்க பாதிக்கப்பட்டு நிறைய கஷ்டங்கள்ல இருந்தா மட்டும் இதை செய்யுங்க. சரியா? உங்களுக்கு இதுல ஏதேனும் வேற மாதிரி மாற்றி அமைக்கணும் இல்ல வேற மாதிரி பண்ணணும்னா அந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற போன் நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல போன் பண்ணுங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.